அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு உண்மை வரலாற்று சம்பவத்திலிருந்து இந்த வீடியோவை தொடங்கலாம். பதினாறாம் நூற்றாண்டு கோச் என்கிற அரச வம்சத்தை சேர்ந்த பீஸ்வா சிங் என்பவர் ஒரு சிறு ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். ஒரு நாள் பிரம்மபுத்திரா நதிக்கரையில் உள்ள ஒரு மலைப்பகுதியில் சேதமடைந்த பழமையான புராதன கோவிலை கண்டுபிடித்தாராம். அதை தன் சொந்த செலவில் சீரமைத்து அழகு பார்த்தார் அவர். நாள்தோறும் தவறாம அந்த கோயிலுக்கு போய் மணிக்கணக்காக தனியாக தியானத்தில் உட்கார்ந்திருக்கும் பழக்கம் அவருக்கு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் அவர் தியானத்துல உட்கார்ந்திருக்கும் போது ஒரு அதிசயம் நடந்துச்சு. அம்மனின் குரல் அசரீரியாக அவரது செவிகளை எட்டியது. என் கோவிலை சீரமைத்த உனக்கு என்ன வேண்டும் என்று அந்த குரல் கேட்க, என்னுடைய வம்சம் மிக பெரிய பேரும் புகழும் அடைய வேண்டும், அதுவே எனக்கு போதும் என்று வேண்டினான் அரசன். அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன அந்த குரல் கூடவே ஒரு நிபந்தனையும் விதித்தது. எக்காரணத்தை கொண்டும் யாரும் என் கோவிலுக்குள் இரவு நேரத்தில் பிரவேசிக்க கூடாது. கோவில் அர்ச்சகர் கூட கண்களை கட்டி கொண்டுதான் இரவில் எனக்கு பூஜைகள் செய்ய வேண்டும் என்று அந்த குரல் சொல்லியது. அதை மனமாற ஏற்ற மன்னன் பீஸ்வா சிங் அன்றிலிருந்து அதனை கடுமையாக கடைபிடித்து வந்தார். என்ன நடந்தாலும் சரி, ஆனா இரவு நேரத்துல மட்டும் அந்த கோயிலுக்கு போகவே மாட்டாராம். இப்படியே வருடங்கள் பல உருண்டோடியது. பீஸ்வா சிங்குடைய மகன் நரநாராயணன் ஆட்சிக்கு வந்தார். அவரது சகோதரர் செல்லரை அவருக்கு படைத்தளபதியாக நின்று பக்க பலமாக இருந்து வந்தார். அம்மனின் அருளால் கோச் வம்சம் பாரத தேசத்தின் ஒரு மிகப்பெரிய அரச வம்சமாக உருவெடுத்தது. அன்று கமரூபா என்று அழைக்கப்பட்ட இன்று இருக்கும் அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் முழுக்க இவர்கள் வம்சம் முழுவதையும் கைப்பற்றி ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்தது. இப்படி இருக்கும்போது அந்த நரநாராயணனுக்கும் செல்லரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப வருஷமா மனசுலே உறுத்திட்டே இருந்துச்சு. அவங்க அப்பா இரவு நேரத்துல மட்டும் ஏன் அந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான உத்தரவை போடணும்? அப்படி இரவு நேரத்துல அந்த கோயில்ல என்னதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அந்த ரெண்டு பேரையும் ஆட்கொண்டது. அதனால அந்த கோயில்ல அப்போதைக்கு அர்ச்சகரா பணியாற்றிய கேண்டுக்கலை என்பவரை தனியா அழைச்சு என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு விசாரிச்சாங்க. அதற்கு அந்த அர்ச்சகர், நான் தினமும் இரவு நேரத்தில் ஒரு துணியால் என் கண்களை கட்டி கொண்டுதான் அம்மனுக்கு பூஜைகள் செய்வேன். அதனால அங்க என்ன நடக்குதுங்கிறத நான் பார்த்ததில்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். நான் தினமும் அபிஷேகத்தை முடிச்சதுக்கு அப்புறம் யாரோ ஒரு பொண்ணு சலங்கை ஒலியோட நடந்து வர்ற மாதிரி சத்தம் கேட்கும். பின் நான் அந்த பூஜைகளை முடிக்கிற வர அந்த சலங்கை ஒலி யாரோ நடனம் ஆடுற மாதிரி ரொம்ப பலமாக கேட்கும் அப்படின்ற அந்த ரகசியத்தை சொல்றாரு.
இதை கேட்ட அந்த நரநாராயணனுக்கும் செல்லரைக்கும் ஆச்சரியம் மேலோங்கியது. அம்மனே இங்க வந்து நடனம் ஆடுறாங்களா அப்படின்னா அந்த காட்சியை பார்த்தே தீரணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த அர்ச்சகர் கேண்டுக்கலையை வற்புறுத்தி, நாளை நாங்கள் உன்னுடையே வருகிறோம், வந்து ஓரமாக ஒரு இடத்தில் ஒளிந்து கொள்கிறோம், நீ நாளைக்கு வழக்கம் போல உன் பூஜையை செய்யி, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்பது அரசர்கள் என்பதால் அந்த அர்ச்சகரால் ஏதும் மறுப்பு சொல்ல முடியவில்லை. மறுநாள் இரவு வழக்கம் போல அந்த கேண்டுக்களை தன் கண்களை கட்டிக்கொண்டு அந்த கோவிலுக்கு சென்று பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. நரநாராயணனும் செல்லரையும் ஒரு தூணுக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருந்து என்ன நடக்கிறது அப்படின்னு ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே சலங்கை சத்தம் கேட்டது. சலங்கை சத்தம் கேட்ட அந்த திசையில் உற்று பார்த்த அவர்களின் கண்கள் பயத்தால் விரிந்தது. சாந்த ஸ்வரூபத்தில் அன்னை நடனமாடும் காட்சியை காண வந்த அவர்கள் அங்கு உக்கிரமாக கருப்பு நிறத்தில் அன்னை காட்சியளித்ததை பார்த்து கொலை நடுங்கி போயினர். விதிமுறைகளை மீறி அந்நிய நபர்களை அழைத்து வந்த அந்த கேண்டுக்கலைக்கு அவ்விடத்திலேயே மரணத்தை பரிசளித்தாள் அன்னை. பின் ஒளிந்திருந்த இருவரையும் பார்த்து, இனி நீங்களோ அல்லது உங்கள் வம்சத்தை சேர்ந்த யாராயினும் சரி, என் கோவிலின் எல்லையை மிதித்தால் கூட மரணம் நிச்சயம். உங்கள் வம்சத்தை சேர்ந்தவர்கள் நான் வசிக்கும் இந்த நீலாச்சல் மலையை கண்களால் பார்த்தால் கூட அவர்கள் குடும்பத்தையே அழித்து விடுவேன் என்ற ஒரு கொடிய சாபத்தை அளித்தாள் அன்னை. அன்றிலிருந்து இன்று வரை இந்த கோச் வம்சத்தை சேர்ந்தவர்கள் இந்த கோவிலின் நடையை கூட மிதிப்பது கிடையாதாம். சொல்லப்போனால் முன்னாள் லோக்சபா எம்பியும் ஜெய்ப்பூர் மகாராணியுமான காயத்ரி தேவி இந்த கோச் வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அவரது சகோதரர் ஒரு முறை வேலை விஷயமாக இந்த கவுஹாத்தி நகருக்கு வந்தாராம். அப்போ இந்த கோவிலை தூரத்துல இருந்து பார்த்திருக்காரு. திரும்ப போகும்போது ஒரு கார் விபத்துல மரணம் அடைகிறாரு. அதே போல இந்த காயத்ரி தேவியோட மற்றொரு உறவினரும் அரசியல் சம்பந்தமாக ஒரு சுற்றுப்பயணத்திற்காக இந்த நீலாச்சல் மலைக்கு வந்தாராம். ஆனால் அவரும் போன உடனேயே இறந்து போயிடுறாரு. ரெண்டாவது சம்பவத்துக்கு அப்புறம் தான் அந்த அரச வம்சம் தெளிவடைஞ்சாங்க. அன்றிலிருந்து அந்த அரச வம்சத்தினர் எக்காரணத்தை கொண்டும் அந்த பகுதிக்கு வந்ததில்லையாம். ஒரு தடவை காயத்ரி தேவி கொடுத்த டிவி பேட்டியில, எப்ப எல்லாம் இந்த கவுஹாத்தி நகருக்கு மேல பறக்கிற மாதிரி அந்த வழியாக ஹெலிகாப்டர்ல பயணம் செஞ்சா கூட அந்த கவுஹாத்தி நகர் பக்கத்துல வர்றதுக்கு முன்பே ஒரு துணியால அவங்க கண்களை கட்டிப்பாங்களாம். இத வாழ்நாள் முழுவதிலையும் அவங்க கடைபிடிச்சு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த தேவியின் சாபம் சக்தி வாய்ந்ததாக இருந்துட்டு வருது.
இப்படி திகிலூட்டும் மரணத்தை அளிக்கக்கூடிய அந்த சாபத்தின் கதை. மூன்று நாட்களுக்கு அம்மன் விக்கிரகத்திலிருந்து மாதவிடாய் ஏற்பட்டு உதிரம் வெளியாகும் அதிசயம். அந்த நாட்கள்ல கோவில் நடைகள் சாத்தப்படுவது. அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் பிரம்மபுத்திரா நதி சிகப்பு நிறமாக மாறுவது. மாந்திரீகம் தாந்திரீகம் என இரண்டிற்கும் தலைநகரமாய் விளங்குவது என இந்த காமாக்யா கோவிலில் நடக்கும் அற்புதங்களுக்கும் மர்மங்களுக்கும் எல்லையே இல்லை. அத்துணை அதிசயங்களையும் நடத்தும் சக்தி வாய்ந்த அன்னை காமாக்யா தேவியை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள கவுஹாத்தி நகரத்தின் நீலாச்சல் என்னும் மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழமையான கோவில் தான் இந்த காமாக்யா கோவில். எல்லா கோவில்லையும் கர்ப்ப கிரகத்துல ஒரு மூலவர் சிலை கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த கோவில்ல அந்த மாதிரி மூலவர் விக்கிரகம்னு எதுவுமே கிடையாது. அதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு இப்ப நாம முதல்ல பார்க்கலாம். அழைப்பு இல்லாமல் தட்சன் நடத்திய யாகத்திற்கு சென்று தன் உயிரை மாய்த்து கொண்டாள் சதிதேவி. இதை தாங்கிக் கொள்ள முடியாத சிவபெருமான் சதியின் உடலை தூக்கி கொண்டு ருத்ரதாண்டவம் ஆட ஆரம்பித்தார். சிவபெருமானின் ருத்ரதாண்டவம் பேரழிவின் ஆரம்பமாகும். இதை அறிந்த விஷ்ணு பகவான் அந்த பேரழிவை தடுக்க தனது சுதர்சன சக்கரத்தை ஏவி சதியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி வீழ்த்தினார். அந்த உடல் பாகங்கள் பூமியில நூத்தி எட்டு இடங்கள்ல விழுந்து நூத்தி எட்டு சக்தி பீடங்களாக உருவாகியது. அதுல இன்னும் ஐம்பத்தி ஏழு சக்தி பீடங்கள் கண்டறியப்படாமல் எங்க இருக்குன்னே தெரியாம இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. மீதி உள்ள ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் மட்டுமே கண்டறியப்பட்டு அவற்றிற்கு கோவில் எழுப்பப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறதாம். அதுல தேவியின் யோனி பகுதி விழுந்த சக்தி பீடம்தான் இந்த காமாக்யா கோவில். அதனால இந்த கோவில் கருவறையில சிலைக்கு பதிலாக இங்க இருக்கிற ஒரு பாறையின் அமைப்பே இயற்கையாகவே யோனியின் வடிவத்தில் இருப்பதால் மக்கள் அதனையே மூலவராக வழிபட்டு வருகிறார்கள். இந்த சக்தி வாய்ந்த கோவில்ல இந்தியாவில் உள்ள பெரும் மந்திரவாதிகள் ரகசியமாய் கூடுவதாக ஆதி காலத்திலிருந்தே கூறப்பட்டு வருகிறது. சொல்லப்போனால் மந்திரம் தந்திரம் செய்பவர்களுக்கு இந்த கோவில்தான் ஒரு தலைமை இடமாக இருந்து வருகிறது. தாந்திரீக பயிற்சிகளை மேற்கொள்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து தங்களது முதல் பூஜையை செய்வதாக கூறப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீயினால் எரிந்து சாம்பலாகிய காமதேவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் சிவபெருமான். ஆனால் உயிர் பெற்றாலும் அவர் உருவமின்றி அருவமாக தான் இருந்தார். அதனால் காமதேவன் சிவபெருமானிடம் விமோச்சனம் வேண்ட, நீ சதிதேவியின் யோனி பகுதி விழுந்த சக்தி பீடத்தை கண்டறிந்து வணங்கினால் நீ பழைய ஸ்வரூபத்தை அடைவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமான். அதனால காமதேவன் இந்த இடத்தை கண்டறிந்து இங்கு விஸ்வகர்மா உதவியுடன் ஒரு கோவிலை எழுப்பி அன்னையை வழிபட்டதால் காமதேவன் தான் இழந்த பழைய ஸ்வரூபத்தை பெற்றதாக ஸ்தல புராணம் கூறுகிறது.
காமன் வழிபட்ட கோவில் என்பதால் இந்த கோவிலில் உள்ள தேவிக்கு காமாக்யா தேவி என்ற பெயர் வந்ததாம். இந்த கோவில் கர்ப்பகிரகத்தில் உள்ள யோனி வடிவத்திலிருந்து இயற்கையாகவே ஒரு நீரூற்று வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இதுல ஒவ்வொரு வருடமும் நம்பவே முடியாத ஒரு அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஜூன்ல இருந்து செப்டம்பர் மாசம் வரை இந்த அஸ்ஸாம் பகுதி முழுக்க பருவமழை காலம். அதுல குறிப்பா ஜூன் மாசம் நடுவுல அர்த்ரா மற்றும் மிருகசீரிச நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள்ல இங்க இருக்கிற காமாக்கியா தேவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டு உதிரப்போக்கு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அந்த மூன்று நாட்கள் கோவில் நடை முழுவதுமாக சாத்தப்படுகிறதாம். பக்தர்கள், அர்ச்சகர்கள் என யாருக்குமே அந்த மூன்று நாட்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி கிடையாதாம். கோவில் திறக்கப்படாத இந்த மூன்று நாட்களும் ஒரு விசேஷ பட்டு துணியால் கர்ப்பகிரகம் முழுக்க மூடி வைக்கப்படுகிறது. இந்த துணிக்கு இரத்த வஸ்திரம் அப்படின்னு பேர் இருக்கு. கோவில் நடை நான்காவது நாள் திறக்கப்பட்டதும் இந்த பட்டு துணி சிறு சிறு துண்டுகளாக கிழிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறதாம். அந்த துணி துண்டுகளை தாயத்து மாதிரி ஒரு குப்பிக்குள்ள வச்சு அதை கையில கட்டி பக்தர்கள் வழிபட்டு வர்றாங்க. அப்படி செஞ்சா அவங்கள எந்த தீய சக்தியும் அண்டாது அப்படிங்கறது ஐதீகம். அம்மனுக்கு மாதவிடாய் வரும் இந்த மூன்று நாட்களை அம்புபாச்சி மேளா அப்படின்னு ஒரு பெரிய திருவிழாவா அந்த ஊர் மக்கள் கொண்டாடி வர்றாங்க. இந்த அம்புபாச்சி மேளாக்கு இந்தியா முழுக்க உள்ள மந்திரம் தந்திரம் தெரிஞ்சவங்களும் அகோரிகள், சாதுக்கள் போன்ற பக்தர்களும் இந்த கூட்டத்துல அலைமோதுறத பார்க்க முடியுது. அவ்விழாவின் போது அவர்கள் தங்கள் யோக சாதனைகளை செய்து காமிப்பதை பெரும்பாலும் பார்க்க முடிகிறது. சில பேரு பூமியில மண்ணை தோண்டி தலை அதுல புதைச்சு தலைகீழ நின்னு ரொம்ப நேரமா தியானம் செய்வாங்க. சில பேரு ஒற்றை கால்ல நின்னு யோகாசனம் செய்வாங்க. இன்னும் சில பேரு தலைகீழாக கைகளை ஊன்றி அந்தரத்தில் உட்கார்ந்திருப்பாங்க. இப்படி பல வித்தியாசமான விஷயங்களை இந்த அம்புபாச்சி மேளா திருவிழாவின் போது நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று நாட்கள் நடை சாத்தப்பட்டதும் இங்குள்ள கிராம மக்கள் எந்த ஒரு பூஜையும் மேற்கொள்வதில்லை, வீட்டில் சமைப்பதும் இல்லை, விவசாயம் போன்ற தொழில்களை செய்வதும் இல்லை. இது எதுவும் செய்யாம கோவிலுக்கு வெளியவே இருக்கிறாங்க. இந்த கோவில்ல நடை திறக்கப்பட்டு செய்யப்படும் முதல் பூஜையின் போது புறா அல்லது ஆடு பலி கொடுக்கும் வழக்கம் இருக்கிறது. கோவில் வழிபாட்டு முறையில பல வகைகள் இருக்கு. அதுல இந்த கோவில்ல பின்பற்றுவது தாந்திரீக வழிபாட்டு முறை. அதுல வாமாச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இங்கு தினமும் ஒரு விலங்கு பலியிடப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நாம வர்ற வழி எங்கும் நிறைய ஆடுகள் விற்பனை செய்வதை நம்மளால பார்க்க முடியுது.
விருப்பமுள்ளவர்கள் அந்த ஆடுகளை வாங்கி கோயிலுக்கு பலி கொடுப்பதற்காக அங்கு நேர்ந்து விடலாம். அதே நேரம் மற்றொரு வழக்கமும் இங்குள்ளது. உங்களுக்கு அந்த விலங்கை பலியிடும் எண்ணம் இல்லை என்றால் காசுக்கு அந்த ஆடை வாங்கி சென்று கோவிலுக்குள் எடுத்து சென்று உங்கள் பெயரை சொல்லி பூஜைகள் செய்துவிட்டு பின் அதனை கட்டவிழ்த்து சுதந்திரமாக அங்கேயே விட்டு விடலாம். அப்படி கட்டப்படாமல் இந்த கோவிலை சுற்றித் திரியும் எந்த ஒரு விலங்குகளும் பலியிடப்படுவதில்லை. ஆகையால் இங்கு உயிர்களை பலி கொடுப்பதும் விலங்குகளை பலியிலிருந்து காப்பாற்றவும் போன்ற எது வேணாலும் நீங்க செய்யலாம். வினோதமான ஒரு விஷயம்தான் இங்க நடக்குது. இங்கு ஆண் விலங்குகள் மட்டும்தான் பலி கொடுக்க அனுமதி உண்டு. பெண் விலங்குகள் பலியிடப்படுவதில்லை. இது எல்லாத்தையும் விட ஆச்சரியம் அளிக்கும் ஒரு விஷயம் இந்த கோவில்ல இருக்கு. அம்மனுக்கு உதிரப்போக்கு வரும் அந்த மூன்று நாட்களும் இந்த கோவிலுக்கு அருகே உள்ள பிரம்மபுத்திரா நதியானது சிவப்பு நிறமாக மாறுவது இந்த கோவிலில் நடக்கும் பெரிய அதிசயமாக உள்ளது. தேவியின் உதிரம் கலப்பதால் தான் இந்த நதி மூன்று நாட்களுக்கு சிவப்பு நிறமாக மாறுவதாக இங்குள்ள மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் நம்பிக்கை இல்லாதவங்க இது ஒரு ஏமாற்று வேலைனும் கோவில் அர்ச்சகர்கள் தான் ஒரு விதமான குங்குமத்தை இந்த நதியில் கலந்து இதனை சிவப்பு நிறமாக மாற்றுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா என்னதான் டன் கணக்குல குங்குமத்தை நதியில கலந்தாலும் நதி என்பது ஓடிக்கொண்டே இருப்பதால் புது நீரானது வெளிவந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது யாராலையும் மூன்று நாட்களுக்கு ஓடுகின்ற நதியை செயற்கையான முறையில் சிவப்பாக மாற்றுவது என்பது இயலாத ஒன்று. ஆகையால் இது இயற்கையாக நடக்கும் ஒரு நிகழ்வு என்பது உறுதியாகிறது. அறிவியல் ஆய்வாளர்கள் இந்த நிகழ்வை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, இந்த காமாக்கியா கோவில் இருக்கும் மலைப்பகுதியில பாயும் பிரம்மபுத்திரா நதிக்குள்ள ஆழமான பல குகை போன்ற பாறைகள் அமைந்துள்ளது. அதுக்குள்ள அதிக இரும்பு சத்துள்ள கனிம பொருட்கள் கற்களாக மாறி படிந்திருப்பதாகவும், இந்த ஜூன் மாசம் பருவமழை வந்து இந்த ஆற்றில் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது கனிம கற்கள் அடித்து வரப்பட்டு நீரில் கரைந்து இந்த மாதிரி இரத்த சிவப்பு நிறமாக மாறுவதாக அறிவியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இவங்க சொல்ற அறிவியல் காரணம் என்னதான் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் கூட, அப்படி பருவமழையில வர்ற வெள்ளப்பெருக்கு தான் இந்த கற்களை அடிச்சிட்டு வருது அப்படின்னா ஜூன் மாசத்துல இருந்து செப்டம்பர் மாசம் வரைக்குமே இங்க ஒரே அளவு மழை தான் பெய்கிறது. அப்படி இருக்கும்போது ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எல்லா நாளுமே அந்த ஆறு சிகப்பு நிறமாத்தானே இருக்கணும். எப்படி அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரும் மூன்று நாட்களுக்கு மட்டும் நதி சிவப்பாக மாறுகிறது என்ற கேள்விக்கு யாராலையும் இதுவரை பதிலளிக்க முடியவில்லையாம்.
இந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி உள்ள நாட்களும் சரி, அடுத்து வரும் நாட்களும் சரி, நதியானது அதே சாதாரண நிறத்தில்தான் காட்சியளிக்கின்றது. ஒரு வருஷமாச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள்னு இந்த நதி சிவப்பு நிறமா மாறுறது மாறினாலும் பரவாயில்லை. ஆனால் சரியாக அந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் இந்த ஒரு அதிசய நிகழ்வு நடப்பதென்பது உண்மையில் தேவியின் உதிரப்போக்கால் நிகழும் அதிசயம் என்பது பக்தர்களின் ஆழமாக நம்பிக்கை உரியது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த ஒரு நிகழ்வை பார்த்து கடவுள் இருப்பது உண்மையோ என்று ஒரு நிமிடம் தங்களையே மறந்து சிந்திக்க தூண்டுகிறது. திருமணமான புது தம்பதிகள் தங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை வேண்டும் என்று திருமணம் முடிந்த கையுடன் இங்கு வந்து வழிபடுகின்றனர். அதே மாதிரி என்னதான் மாந்திரீகம் தாந்திரீகம் என்று சக்தி வாய்ந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தாலும் மாந்திரீக சக்தியால் பாதிக்கப்பட்டவர்களும் செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த கோவிலுக்கு அதிக அளவில் வந்து அம்மனின் அருளை பெற்று அதிலிருந்து விடுபெறுகிறார்கள். இந்த கோவில்ல காமியா செந்தூர் அப்படின்னு ஒரு விதமான செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த செந்தூரத்திற்கு வசியம் செய்யக்கூடிய சக்தி இருப்பதாகவும் அதனால் இதை வசீகர செந்தூரம் என்றும் அழைப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த செந்தூரத்தை நம்ம வீட்டில் வைக்கும்போது எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்தால் அவளை தனிமைப்படுத்தி தீண்டத்தகாதவளாய் பார்க்கும் அதே சமூகம்தான் இங்குள்ள தேவியின் யோனியை கடவுளாக வழிபட்டு அவளின் மாதவிடாய் காலத்தில் ஒன்று கூடி அம்புபாச்சி திருவிழாக கொண்டாடி வருகிறது. நமது அன்னையின் பெண்மைக்கும் நமது ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்திற்கும் கிடைத்த அங்கீகாரமே இந்த காமாக்யா கோவில். தனது கருவறையிலிருந்து நமக்கு இந்த பிறப்பை அளித்த அன்னையின் கருவறைக்காக கட்டப்பட்ட இந்த ஒரு கோவில் உண்மையில் பெரும் அதிசயமே. இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெரியாத பலவிதமான செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தேவியோட அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.